Welcome back to Tamil Display. Hello friends, இன்றைக்கி நம்ம கேமராவில் பதிவான ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான சில வீடியோஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். புதுசாக சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே இந்த வீடியோவில் தந்திரமான ஒரு நரியை தான் பார்க்குறோம். வாத்து கூட்டத்தை ரொம்ப நேரமாக நோட்டமிட்டுட்டு இருந்த இந்த நரி ஒரு வாத்தை மட்டும் கொஞ்சம் தனியாக போனதும் வேகமாக துரத்த ஆரம்பிச்சிருக்கு. தப்பிக்கிறதுக்காக ஓடி ஓடி ரொம்ப தூரம் போனதுனால கடைசியில் தப்பிக்கவே முடியல. இந்த நரி கிட்ட நல்லா மாட்டிக்கிச்சு இந்த வாத்து. சந்தர்ப்பம் கிடைக்கும் போது சரியாக பயன்படுத்தி வேட்டையாடுறதுல இந்த நரி ஒரு கில்லாடியாம். அடுத்ததான் இங்கே இந்த வீடியோவில் டெலிவரி பண்ணுறவர் கேட்டை திறந்துட்டு உள்ளே வராரு. ஆனால் இந்த வீட்டில் இவ்வளோ பெரிய டாக் இருக்குன்னு அவர் கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கல. நல்ல வேளை வீட்டு ஓனர் காம்பவுண்டையாவது கொஞ்சம் கட்டையா வச்சிருந்தாரு. அதனால எகிரி குதிச்சு ஓடி போயிட்டாரு. நாய்கள் ஜாக்கிரதைன்னு ஒரு போர்டு வச்சிருந்தாலாவது கொஞ்சம் அலர்ட்டா இருக்கலாம். இந்த நாயோட சத்தத்தை கேட்டு அந்த லேடி வந்து அந்த லெட்டரை வாங்கிட்டு போறாங்க. கொஞ்ச நேரத்துல ஆளை பரபரப்பாக்கி விட்டுருது. அடுத்தது இங்க இந்த வீடியோல காட்டுல சண்டை போட்டுக்கிற ரெண்டு ஒட்டகத்தை தான் பாக்குறோம். ஒட்டகம் எப்படி அடிதடி சண்டை போட்டுக்கும் அப்படின்னா அதோட நீளமான கழுத்தை வச்சு திரும்ப திரும்ப அடிக்குமா. இந்த கழுத்தால ஓங்கி ஓங்கி அடிச்சு இன்னொரு ஒட்டகத்தை கீழே தள்ளி விட்டுருக்கு பாருங்க. பொதுவா பெண் ஒட்டகத்தோட யாரு ஃப்ரெண்ட் ஆகுறது அப்படிங்கிறதுலே ரெண்டு ஆண் ஒட்டகங்களுக்கு இடையே சண்டை வந்துருதான். அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் ராத்திரி நேரத்தில் ரொம்ப ஆக்டிவாக இருக்கிற ஒரு பூனையை தான் பார்க்குறோம். ஒவ்வொரு வீட்டில் இருந்தும் செருப்பு ஷூன்னு எல்லாத்தையும் தூக்கிட்டு வருது. விடிஞ்சு பார்த்தா ஒரு வீட்லேயும் ஷூ செருப்பு எதுவும் வெளியே போட்டது கிடக்காது போல. எல்லாத்தையும் மெது மெதுவாக தூக்கிட்டு வந்து இந்த கிரவுண்டில் வச்சுக்கிட்டே இருக்குது. நைட்டு ஃபுல்லாக தூக்கம் வராததுனால வித்தியாசமான வேலை பார்த்துட்டு இருக்கு. காலையில் பார்க்கறதுக்குள்ள ஒரு செருப்பு கடையே தொடங்கிரும் போல. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் வீட்டில் ரெண்டு பொம்மைகள் இருக்குது. இந்த ரெண்டு பொம்மைகளை சோஃபாவில் உட்காத்தி வச்சிருக்கிறாங்க. வீட்டுக்குள்ளே நடமாடிட்டு இருந்த பூனை திடீர்னு இந்த ரெண்டு பொம்மைகளை பார்த்துருக்கு. அசையாமல் இருக்கிற அந்த பொம்மைகளை பார்த்ததும் என்னவோ ஏதோ அப்படின்னு பயந்தடிச்சு பதறி போய் ஓடி போகுது. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் நிறைய குதிரைகளை கட்டிட்டு வண்டி இழுத்து போகிறத பார்த்துருப்போம். ஆனால் இது கொஞ்சம் வித்தியாசம்தான். செல்ல பிராணிகள் மேலே ரொம்ப பாசம் இருக்கிறதுனால வீட்டில் இத்தனை நாய்களை வளர்த்து எல்லாத்தையும் பெல்ட் போட்டு கூட்டிட்டு போறாரு. ஒரு நாயை வாக்கிங் கூட்டிட்டு போறதை தான் பார்த்துருப்போம். ஆனால் இங்கே ஒரு படையையே வாக்கிங் கூட்டிட்டு போறாராம். அடுத்ததான் இங்கே இந்த வீடியோவில் சிறுத்தை ஒன்று இந்த குளத்துல தண்ணி குடிக்கிறதுக்காக வந்திருக்கு. ஆனால் இந்த குளத்திலே ஒரு ஆபத்தான முதல்ல அதை பிடிக்கிறதுக்கு காத்திருக்குன்னு அதை நினைச்சு கூட பார்க்கல. ஆனால் சிறுத்தை கொஞ்சம் உஷார் தான். நொடி பொழுதுல அதை கண்டுபிடிச்சி அங்கிருந்து தப்பி ஓடி போயிடுச்சு. அடுத்ததான் இங்கே இந்த வீடியோவில் சேவல் டான்ஸை தான் பார்க்குறோம். இது என்னடா வித்தியாசமா இருக்குது. கையில கோழியை பிடிச்சி வச்சிருக்கிறவரு அதை டான்ஸ் ஆடுற மாதிரி பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு. பார்க்கறதுக்கே ஆச்சரியமா இருக்குல்ல. இங்கே இந்த கோழிக்கும் இந்த டான்ஸ் ரொம்ப பிடிச்சிருக்குது போல, அழகா என்ஜாய் பண்ணிட்டு உட்காந்துருக்கு. அடுத்ததான் இங்கே இந்த வீடியோவில் கண்டெய்னரில் கொண்டு வந்தால் ஃப்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிற மீன்களை தான் பார்க்குறோம். எல்லாமே ஐஸ் கட்டியில் உறைஞ்சி போன நிலையில அப்படியே உருண்டு ஓடுது. கையில் இருக்கிற அந்த சுறா வித்தியாசமாக டான்ஸ் ஆடுது. எங்க இந்த வீட்டில் இருக்கிற குட்டி நாய் அந்த கூண்டுக்குள்ளே போகிறதுக்காக எப்படி ஒரு ஐடியாவை ஃபாலோ பண்ணுது பாருங்க. ஏணி மாதிரி இந்த பெரிய நாய் நின்னுக்குமா, அது முதுகில் ஏறி அப்படியே ஜம்ப் பண்ணி தாவி போகுது.
என்னதான் விலங்குகளாக இருந்தாலும் அதுக்கேற்ற மாதிரி சில சில ஐடியாக்களெல்லாம் யோசிக்க தான் செய்யுது. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் விளையாட்டு வினையாகும் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஒரு சம்பவம் தான் இது. ஒட்டகத்தோட குட்டியை தூக்கிட்டு போனால் அது என்ன செய்யுதுன்னு பார்க்கலான்னு அந்த வெயிட்டான ஒட்டக குட்டியை தூக்கிட்டு போறாரு. ஓடி போன இவரை பின்னாடியே துரத்திட்டு ஓடி போகுது இந்த பெரிய ஒட்டகம். நல்ல வேளை கடி வாங்காம வந்துட்டாரு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் பனி சிறுத்தையை தான் பார்க்குறோம். பனி பகுதிகளில் வாழ்கிற இது பார்க்குறதுக்கே நல்ல கொழு கொழுன்னு இருக்குமா. அதோட வால் இப்படி தான் நல்லா நீளமாக இருக்குமா. இதை துரத்திட்டு ஒரு 4-5 நாய்கள் பின்னாடியே ஃபாலோ பண்ணி போகுது. ஆனால் இந்த சிறுத்தை அதை கண்டுக்கவே இல்லை. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் ஒட்டகத்தை மாதிரி இங்கே 2 குதிரைகள் சண்டை போட்டுக்குது. ஏதோ WWE மேட்சுக்கு சண்டை போடுற மாதிரி எவ்வளோ பரபரப்பாக நடக்குது. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப வித்தியாசமான ஒரு தவளையை தான் பார்க்குறோம். பார்க்குறதுக்கு எவ்வளோ பெருசாக இருக்குது. பார்க்குறதுக்கு நல்லா பள பளன்னு இருக்குது இல்லை, நல்ல செழிப்பாக வளர்ந்துருக்குது. டேபிளில் வச்சாலே அரை அடிக்கு வரும் போலயே. வாழைப்பழம் சாப்பிடுதான்னு செக் பண்ணி பார்க்குறாராம். அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் கேமராவை ஆன் பண்ணி பேசிட்டே இருக்கிறாரு. பின்னாடி வந்த ஆடு எப்படி கையில் இருக்கிறத பிடுங்கிட்டு போகுது. ஆடுக்கு இருந்தாலும் ரொம்ப தைரியம் தான். எப்படியோ அதை துரத்தி விட்டுட்டு திரும்ப வந்து உட்காந்து பேச ஆரம்பிச்சா மறுபடியும் வந்து அது வேலையை காட்டியிருக்கு. இன்னைக்கு அவரை எதுவும் சாப்பிட விடுற மாதிரி தெரியல போல. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் கார் மேலே ஏறி உட்காந்து இந்த வெட்ட வெயிலில் முட்டை போட்டுட்டு இருக்கிற ஒரு கோழியை தான் பார்க்குறோம். நல்ல வேளை கரெக்டாக கேட்ச் பண்ணி முட்டையை காப்பாத்திட்டாரு. பாதுகாப்பான இடம் தேடி முட்டையிடுறதை தான் பார்த்துருக்கோம். இது கொஞ்சம் அவசர முட்டை தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வெளியே கேமராவில் பதிவான ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான சில வீடியோஸ் தான் பார்த்தோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.